ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் Hasi Thamil Parameswari. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் வெண்டைக்காய் பொரியல் பார்க்கலாம். என்னங்க வெண்டைக்காய் பொரியலில் என்னங்க வித்தியாசம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் பொரியல் வந்து நான் எப்போதும் முன்னெல்லாம் செய்யும்போது அந்த வெண்டைக்காயில் வந்து கொஞ்சம் வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அது வந்து நூல் மாதிரி கோத்துட்டு நல்லாவே இருக்காது சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி வந்து நான் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். வெண்டைக்காயை வந்து எப்போதும் போல் நம்ம தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காயை வந்து நிறைய பேர் துணி வச்சு துடைப்பாங்க. துணி வச்சு துடைக்கிறத விட நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் இருக்க சுனை வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எப்போதுமே வந்து காயை வந்து கழுவிட்டு தான் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு எந்த காயுமே வந்து கழுவக்கூடாது. அதனால் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எப்போதும் நல்ல எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை. அடுத்து வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் அதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் எப்போதுமே வந்து மிளகாத்தூள் வந்து ஸ்பூனில் வந்து அளந்து போட மாட்டேன். எனக்கு அப்படி போட்டால் எனக்கு நிதானமாக தெரியாது. இந்த மாதிரி வந்து நிதானமாக அப்படி கையில் கொட்டினா மட்டும்தான் எனக்கு தெரியும். ஸ்பூனில் அளந்து போட்டேன்னா நம்ம எவ்வளோ போட்டேங்கிறதே எனக்கு தெரியாது. அடுத்து உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தோடு வந்து இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகணும். அதனால் நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுக்கலாம். அடுத்து வந்து கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயும் அதை அதோட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடும்போது இந்த மிளகாத்தூள் வந்து காரம் உப்பு இதெல்லாம் வந்து நல்லா கலந்து மிக்ஸ் ஆயிரும் காயோட. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக ஃபஸ்ட்டு காயை போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் உப்பு இதெல்லாம் போட்டிங்கன்னா அந்த அந்த வெண்டைக்காயில் இருக்க அந்த வளவளப்பு தன்மைனால் வந்து எல்லா இடத்துலையும் காயில் வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக பரவாது. அதனால வந்து மிளகாத்தூள் ஃபஸ்ட்லேயே வந்து வெங்காயம் வதக்கும் போது போட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மிளகாத்தூள் வந்து நல்லா காய் ஃபுல்லாக பரவி காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து தட்டு போட்டு கம்மியாக வந்து அடுப்பை வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா ஒரு பக்கெட்டு நல்லா வெந்துடும். இப்போவே வந்து நல்லாவே வெந்திருக்கும், பார்த்தா தெரியும். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் அதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் வந்து மூடி மூடி அப்படியே கிளறி விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா காய் நல்லா வந்து வெந்துடும். அதில் வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த வளவளப்பு தன்மையே இருக்காது. அந்த நூல் மாதிரி வந்து கோத்துட்டு வரும் ஒன்று ஒன்றா. அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. காய் வந்து ரொம்ப கலகலன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும்.
இதே மாதிரி தான் வந்து புளிக்குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சாம்பார் வைக்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து குழம்பு எல்லாம் வச்சுட்டு நம்ம வெண்டைக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வெறும் வாணலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு குழம்பெல்லாம் கூட்டி வச்சதுக்கப்புறம் சாம்பாராக இருந்தாலும் புளிக்குழம்பெல்லாம் இருந்தாலும் க கூட்டி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொதி வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து வெண்டைக்காயை சேர்த்து வெண்டைக்காய் வந்து வெந்ததும் இறக்குனீங்க அப்படின்னா அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.